Vyasarpadi பகுதியை சேர்ந்த ரஜினி அம்மா வீட்டுல ஒரு பிரச்சனை நடக்கும்போது அதை எதிர்த்து கேள்வி கேட்கறதுக்கு இளம் திருநங்கைகள் பயப்படுறாங்களோ?
ஆமாமா, பயப்படதான் செய்வாங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா,
எங்களாண்ட சுரண்டுற வரைக்கும் சுரண்டி மூட்டை கட்டியாச்சுமா. இது மேற்பட்டு எங்களாண்ட சுரண்டுறதுக்கு எதுவும் கிடையாது அந்த நாயக்குக்கு, பாரத் நகர்ல இருக்கிறவங்களுக்கு.
இல்ல மேம், இப்போ ரஜினி அம்மா ஒரு தலைவியா இருக்காங்க அப்படின்னா மத்தவங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வரும்போது இவங்க போய் அதுல வந்து பஞ்சாயத்துல ஒரு நியாயம் பேசுவாங்க. ஆனா பிரச்சனையே இவங்க மேல அப்படின்னும் போது இதுக்கு நியாயம் பேசுறவங்க யார் பேசுவாங்க?
ஐயோ கேட்டீங்க பாருங்க கேள்வி. இதுக்கு நியாயம் பேசுறதுதான் இருக்கம்மா ஒண்ணு லம்பை. இதெல்லாம் கத்துவாங்க பாருங்க. அப்புறம் பா ஐயோ கடவுளே, அவ்வளோ பேசுவாங்க, கத்துவாங்க. கத்தி கை தட்டலன்னா அப்படியே அது வந்து பஞ்சு ஒரு பஞ்சாயத்து மாதிரியே இருக்காது. ஏதோ ஒருத்தர் டிஸ்கோ டான்ஸ் ஆட சொல்லிட்டு கை தட்டுவாங்க பாரு, வா அந்த மாதிரி கை தட்டுவாங்க, கத்துவாங்க. திருநங்கை சமுதாயத்துல திருநங்கைகளே யோசிங்க, இதெல்லாம் நமக்கு வேணுமா? இந்த கலாச்சாரம் நமக்கு தேவையா? சொல்லுங்க. நம்ம போய் கடை கடையா ஏறி 10 ரூபாய் யாசகம் கேட்டு எடுத்துன்னு வந்து இந்த பணம் பிடிங்கி இந்த முதலைகள் வாயில நம்ம வைக்கணுமா? ஏய் நீ அடிச்சல ஒத்துக்கணல 1 லட்சம் கட்டு பஞ்சுக்கு. ஏம்மா நீ அடி வாங்கினல நீ 50,000 கட்டு. அப்போ நான் அடி வாங்கினேனே, நான் ஏன் 50,000 கொடுக்கணும்? அந்த கேள்வி கூட கேட்க முடியாது. வேணும்னா நான் திருப்பவும் வேற ஒரு ரெக்கார்டு கூட வைக்கிறேன். அவங்க என்ன சொல்றாங்கன்னா,
அம்மா அட்டை உரிகிற மாதிரி உறிஞ்சிட்டு எங்களை தூக்கி போட்டாமா இந்த பாரத் நகர்ல இருக்கிற ரஜினி அம்மா.
இதுக்கு மேல என்ன பாத்துக்கிறதுக்கே எனக்கு வருமானம் கிடையாது, நான் என்ன பண்ணட்டும்? அந்த ஒரு ஆதங்கம், அந்த ஒரு கோபம், அந்த ஒரு ஆவேசத்தை தான் அவங்க வெளிக்காட்டியிருக்காங்க.
எதற்காக இவங்க கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணத்தை எடுத்துட்டு வந்து அவங்க கிட்ட கொட்டணும்?
இந்த பாதியில வந்தவங்க தான் பணத்து மேல மோகம் கொண்டவங்க தான் ரீத்து. இது புல் அண்ட் புல் பணம், இங்க பாசத்துக்கு இடம் கிடையாது.
இதுக்கு உடந்த விஸ்வாதாமா. இந்த 30 வருஷமா அவ நாங்க இருக்கிறோம், இன்னைக்கு நடுத்தர்ல நிக்கிறோம்.
அப்போ இந்த விஸ்வாவோட மொய் சீர்ல இந்த திருநங்கைகள் போயிட்டு சீர் செஞ்சிருக்க மாட்டாங்க. ஏன்னா இவங்க கிட்ட பொருளாதாரம் இருந்திருக்காது. ஏன்னா எல்லாத்தையும் அழிச்சிட்டு இன்னைக்கு ஒண்ணுமே இல்லாம இருக்கிறாங்க. மொய் எவ்வளவு வரணும் கணக்கு, அந்த மொய் வரலையேன்றதுனால விஸ்வா வந்து சில குட்டி கலகங்கள், குட்டியில பெரிய கலகமே கூட பண்ணிருக்கலாம். இன்னைக்கு வந்து வீடியோ கொடுத்திருக்காங்க, ரெக்கார்டு போட்டிருக்காங்க. இதே மக்கள் தான் அன்னைக்கு ரஜினி நல்லவள், ரஜினி நல்லவள்னு கமிஷன் ஆபீஸ் முன்னாடி நின்னு கொடி பிடிச்சாங்க.
Vyasarpadi பகுதியை சேர்ந்த ரஜினி அம்மா வீட்டுல ஒரு பிரச்சனை நடக்கும்போது அதை எதிர்த்து கேள்வி கேட்கறதுக்கு இளம் திருநங்கைகள் பயப்படுறாங்களோ, அதனாலதான் இவ்வளவு நாள் வந்து அவங்க அமைதி காய்த்து இப்போ வந்து பஸ்ட் அவுட் ஆயிருக்காங்களோ அப்படின்ற ஒரு சந்தேகம் வருது மேம்.
ஆமாமா, பயப்படதான் செய்வாங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா, நான் ஆதியில இருந்து இதை தாம்மா சொல்லிட்டு இருக்கேன். அதாவது ஒரு திருநங்கை ஒரு திருநங்கையோட தான் வசிப்போம். இவங்களும் மன ரீதியா திருநங்கைன்றாங்க. ஓகே, நான் அதெல்லாம் ஏத்துக்கிறேன், மன ரீதியா திருநங்கை தான். ஆனா அவங்கள சம்பந்தப்பட்ட அவங்க பொண்ணே என்ன சொல்றாங்கன்னா, அந்த ஆடியோ கேளுங்க, எங்களுக்கு திருநங்கையே வேண்டாம், எனக்கு ஆம்பளைங்க இருந்தா போதும்.
மா தேசிய திருநங்கை கூட்டமைப்புக்கு ஒரு இனிமையான மாலை வணக்கம்மா. நான் பாரத் நகர் ரஜினி மச்சாலா பேசுறேம்மா. எங்க நாய்க்கு எதுக்குமே ஒரு போன் எடுக்கிறது கிடையாது, கொல்றது கிடையாது. கேட்டா சேலாத்திங்க வேணான்றா, பந்திங்க இருந்தா போதுமா அவளுக்கு. என்ன எங்களாண்ட சுரண்டுற வரைக்கும் சுரண்டி மூட்டை கட்டியாச்சுமா. இது மேற்பட்டு எங்களாண்ட சுரண்டுறதுக்கு எதுவும் கிடையாது அந்த நாய்க்கு, பாரத் நகர்ல இருக்கிறவளுக்கு. அதனால இப்ப நாங்க வேணாம், குரூப்ல இருந்து அவளே லெஃப்ட் பண்ணிட்டா. ஒரு விஷயம் கேட்டதுக்கு முக்கிய குழுல போட்டதுக்கும் எல்லாத்தையும் பிளாக் பண்றாங்க. நியாயம் சொல்றவங்க எதுக்கு பிளாக் பண்ணணும்? அப்ப இவங்க மேல தப்பு தானே இருக்குது. அப்ப பொட்டைங்க கேட்டதுக்கு பதில் ஏன் சொல்ல மாட்டேன்றாங்க?
கேட்டீங்களா? அப்ப இவங்க யாருமா எங்களுக்கு வந்து திருநங்கையே வேண்டாம், ஆம்பளைங்க இருந்தா போதும் அப்படின்னு அவங்க பொண்ணே சொல்றாங்க. இதுக்கு என்ன சொல்றீங்க?
இல்ல, இப்போ இந்த பிரச்சனைய வந்து இப்ப ஆடியோ போடுறாங்க குரூப்ல, இப்படி இவங்க சண்டை போட்டுக்கிறதுக்கு அப்புறமா மறுபடியும் இதை ஒரு பொது பஞ்சு வச்சு இந்த பிரச்சனையை சமாதானப்படுத்தி விட்டுருவாங்க தானே மேம்? இதுதான் வழக்கமா நடந்துட்டு இருக்குல்ல கடந்த காலத்துல. அதே மாதிரி இந்த பிரச்சனையை முடிச்சு வைக்கப்படுமா?
அதாவதுமா பொது பஞ்சுன்னு ஒண்ணு வைப்பாங்க. யார் பணம் செலவு பண்றது?
பாதிக்கப்பட்டவங்களே பண்ணணுமா?
ஆமா, நியாயம் அவங்களுக்கு தானேம்மா வேணும். அடிச்சவங்களுக்கு நியாயம் வேணுமா? நான் தான் அடிச்சேனே, எனக்கு என்ன நியாயம்? அடி வாங்கினவங்களுக்கு தானே வலிக்கும், அவங்க தானே துடிப்பாங்க, அவங்களுக்கு தான் நியாயம் வேணும். நான் விதியோன்னு இருந்தேன், நான் மாட்டுன்னு வெந்தது துண்டு மூளைக்கு முட்டாளா கடந்தேன், விதி வந்தா போலான்னு என்னை போட்டு அடிச்சு குமுறி என்னை கூடையில கட்டி பாருங்க, உதறி கிழிஞ்சிச்சு, மூஞ்சி அறுத்துட்டாங்க, கைய உடைச்சிட்டாங்க, கட்டை போட்டேன்னு. அவனுக்கு தானேம்மா நியாயம் வேணும். அப்ப நியாயம் யாரு கேட்க போறீங்களோ நீங்க தான் சத்திரம் புக் பண்ணணும். நீங்க சூஸ் பண்ணிக்கோங்க யார் யார் வேணும் இந்த பஞ்சாயத்துக்கு, யார் யார் உங்களுக்கு விசுவாசி, உங்களுக்கு ஃபேவரா பேச போறாங்க, நீங்க சூஸ் பண்ணிக்கோங்க.
இல்ல மேம், இப்போ ரஜினி அம்மா ஒரு தலைவியா இருக்காங்க அப்படின்னா மத்தவங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வரும்போது இவங்க போய் அதுல வந்து பஞ்சாயத்துல ஒரு நியாயம் பேசுவாங்க. ஆனா பிரச்சனையே இவங்க மேல அப்படின்னும் போது இதுக்கு நியாயம் பேசுறவங்க யார் பேசுவா?
ஐயோ, கேட்டீங்க பாருங்க கேள்வி. இதுக்கு நியாயம் பேசுறதுதான் இருக்கம்மா ஒண்ணு லம்பை.
வானத்துக்கும் பூமிக்கும் லம்பா பானு, வெள்ளை பானு, அது வந்துரும். முதல்ல மைக்க புடிச்சுக்கோ. அந்த மைக்கு இல்லைனாக்கா அது கையில இப்படி உதிரும் போலக்குது. அந்த மைக்கை இப்படி புடிச்சுக்கோ. அந்த வெள்ளை பானு அது வந்து உட்கார்ந்துச்சுனாக்கா அந்த நாட்டாமை படத்துல போடுவாங்க பாருங்க, நாட்டாமை பாதம் அந்த போல அது நாட்டாமை வந்துட்டாங்க. இவங்க தான் மெயின் நாட்டாமை, மத்தவங்க எல்லாம் ஜூனியர் நாட்டாமை, சீனியர் இவங்க தான். இந்த வெள்ளை பானு மைக்கோடயே தான் ஏறுவாங்க படிக்கட்டு கூட. அதெல்லாம் ரீல்ஸ் எல்லாம் போடுது, பாத்துருக்கீங்களா? ஐயோ, அதெல்லாம் பார்த்து நான் உழுது உழுது சிரிச்சேம்மா. என்னடா இது, காலம் போன வயசுல ஊடு போந்து காடு வாழ்ந்து விதி விளையாடுது போல இருக்குது வெள்ளை பானுக்குன்னு நான் யோசிப்பேன். அந்த மாதிரி தான் பட்டு தான். அதுல வேற ஒரு டான்ஸ், கடவுளே ஈஸ்வரா மகேஸ்வரா அப்படிலாம் போகுது. அந்த வெள்ளை பானு வந்து உட்காந்துட்டா இவங்க எல்லாம் வந்து உட்காந்துடுவாங்க. அதான் நல்லா அதை சொல்றீங்களே, பாதிக்கப்பட்டவங்க அவங்க சூஸ் பண்ணணும் யார் யாரு இந்த பஞ்சில இருக்கணும். 10 பேரா 20 பேரா, அதுல எத்தனை நாயக்கு எத்தனை கல்நாயக்கு இவங்க சூஸ் பண்ணி உட்கார வச்சுப்பாங்க. உட்கார வச்சு நியாயம் நடக்கும். அப்போ ஹோட்டல் ரூம் போடணும். அவங்க காலையில ஒரு 11 மணிக்கு வந்துட்டாங்கன்னா வந்த உடனேயுமே டீ காஃபி பஜ்ஜி போண்டா. அதான் இவங்க வந்து அந்த முக்கியமான மீட்டிங்ல அது நாட்டை எப்படி முன்னேற்றலாம், தமிழகத்தை எப்படி வளர்ச்சி கொண்டு அந்த மீட்டிங்ல. அதனால snacks, bajji bonda, tea coffee. ஒரு ஒருத்தருங்க டிஃபன் கூட சாப்பிட மாட்டாங்க. அங்க போய் சாப்பிட்டுக்கலாமா, காலையிலேயே வானா, அங்க ஒரு 11 மணிக்கு ஒரு 2 இட்லி சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு வருவாங்க. அங்க அவங்களுக்கு டிஃபனு இதெல்லாம் கத்துவாங்க பாருங்க. அப்புறம் பா ஐயோ கடவுளே அவ்வளோ பேசுவாங்க, கத்துவாங்க, கத்தி கை தட்டலன்னா அப்படியே அது வந்து பஞ்சு ஒரு பஞ்சாயத்து மாதிரியே இருக்காது. ஏதோ ஒருத்தர் டிஸ்கோ டான்ஸ் ஆட சொல்லிட்டு கை தட்டுவாங்க பாரு, வா அந்த மாதிரி கை தட்டுவாங்க, கத்துவாங்க. அதெல்லாம் முடிக்கிறதுக்கு மணி 1:30 ஆயிடும். கரெக்டா வந்து இந்த ஜெயில சொல்லுவாங்க பாருங்க, மணி அடிச்சா சோறுன்ற மாதிரி கரெக்டா அந்த 1:30 மணிக்கு சாப்பாடு வந்துடணும். இது எங்க என்ன மும்முரமான ஒரு சண்டை போயிட்டு இருந்தாலும், மணி 1:30 ஆயிடுச்சு, சாப்பாடு எடுத்துட்டு வந்துருங்கம்மா, பெரியவங்க எல்லாம் சாப்பிடாம இருக்கிறாங்க, அவ்வளவுதான். ஹோட்டல்ல அரேஞ்ச் பண்ணிருப்பாங்க, எல்லாம் சாப்பிட்டு கிப்ட்டு திருப்பி ஹாஃப் நூனுக்கு மேல கண்டினியூஸ் பண்ணுவாங்க. ஒரு 2, 2:30க்கா ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இது முடித்துக்கு 6:30 7 ஆயிடும். அதுக்கப்புறம் மதியம் லஞ்சு, ஈவினிங். அதுக்கப்புறம் தண்ணிலாம் கூட வந்துட்டு இந்த சாதா தண்ணி கோபினா தண்ணி பாட்டில் தான் வாங்கி வச்சிடணும். இவங்க எச்ச துப்புறதுக்கு ஃப்ரெஷ்ஷா ஒரு பிளாஸ்டிக் ஜக்கு, நம்ம குளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணோம் இல்லையா, அந்த பிளாஸ்டிக் ஜக்குல கொஞ்சம் கொஞ்சம் மணல் போட்டு வச்சிடணும் அவங்கவுங்க சைட்ல, அதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. அதெல்லாம் செலவு. அப்புறம் திருப்பி ஒரு 4 மணிக்கு டீ காஃபி, ஈவினிங் ஸ்நாக்ஸ், கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னா நைட்டு டின்னரே முடிச்சு போயிடுவாங்க. இந்த மொத்த செலவுமே
பாதிக்கப்பட்டவங்க.
யோசிச்சு பாருங்க, சென்னையோட கலாச்சாரம் எப்படி இருக்கு, எந்த அளவுக்கு வரவேற்க கூடியது திருநங்கை மக்கள்ல, திருநங்கை சமுதாயத்துல. திருநங்கைகளே யோசிங்க, இதெல்லாம் நமக்கு வேணுமா? இந்த கலாச்சாரம் நமக்கு தேவையா சொல்லுங்க. நம்ம போய் கடைக்கடையா ஏறி 10 ரூபாய் யாசகம் கேட்டு எடுத்துன்னு வந்து இந்த பணம் பிடிங்கி இந்த முதலைகள் வாயில நம்ம வைக்கணுமா? யோசிச்சு முடிவெடுங்க. இதெல்லாம் அனைத்துமே நடக்குமா? இது முடிஞ்சதுக்கு அப்புறம் ஃபைனல் டச், மணி ஆயிடுச்சு, இதுக்கு மேல உட்கார முடியாது, காலையில இருந்து உங்களால கத்தி கத்தி தொண்டை தண்ணியே போதுடா அப்பா, இதெல்லாம் முடிச்சிருங்க, அவ்வளவுதான். ஏய் நீ அடிச்சல ஒத்துக்கணல 1 லட்சம் கட்டு பஞ்சுக்கு. ஏம்மா நீ அடி வாங்கினல நீ 50,000 கட்டு. அப்போ நான் அடி வாங்கினேனே, நான் ஏன் 50,000 கொடுக்கணும்? அந்த கேள்வி கூட கேட்க முடியாது. கேட்டாக்கா அந்த எச்ச துப்புற அந்த ஜகத்துக்கு அடிப்பாங்க, அந்த தண்ணி பாட்டில் இருந்தா அதை தூக்கி அடிப்பாங்க. ஐயோ பணம் கொடுக்கலாம், சரிம்மா. ஒருத்தருக்கு கௌரவத்துக்கு அப்பவே எடுத்து கொடுத்துருவாங்க. ஒருத்தர் ஒரு 2 நாள் டைம் கொடுமா, சரி 2 நாள் நான் உனக்கு டைம் தரேன், ஒரு செயினை கழட்டி வச்சுட்டு போ, நீ 1 லட்சத்துல வந்து கட்டிடு, நீ 50,000 வந்து கட்டிட்டு உங்க பொருளை வாங்கிக்கோங்க, அவ்வளவுதான் தீர்ப்பு முடிஞ்சிச்சு. ஜட்ஜ்மெண்ட் எவ்வளவு சூப்பரான ஒரு ஜட்ஜ்மெண்ட் பாருங்க. இந்த சென்னை வாசிகள் கிட்ட, இந்த சென்னையில இந்த முன்னால இந்த நாயக்குகள் எந்த அளவுக்கு பணத்தெல்லாம் பறிச்சிருக்காங்க பாருங்க. இப்படி பறிச்சுட்டு அப்புறம் இவங்க போடுவாங்க ஆரம், அட்டிக்கை, ஒட்டியானம், நெக்லஸை கழட்டி கையில வங்கியாவும் எல்லாமே போடுவாங்க. எப்படின்னா எப்படி சம்பாதிக்க முடியும்? என்னைக்குமே நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்க பாப்பா, நேர் வழியில நேர்மையா கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்க கூடியவங்க இன்னைக்குமே கஷ்டவாளியா தான் இருப்பாங்க. இன்னைக்குமே அவங்கள நம்ம பல பலன்னு பார்க்க முடியாது. குருட்டு வழியில திருட்டுத்தனமா சம்பாதிக்கிறவங்க மினுமினுப்பாவே இருப்பாங்க, நல்லா வைரம் வைடூரியம் போட்ட மாதிரி பளபளப்பாவே இருப்பாங்க. இதுதான் உலகத்தோட நீதியோ இல்ல அந்த படைச்ச அந்த கடவுளோட நீதியான்னு தெரியல. இதுதான் சென்னையில நடந்துட்டு இருக்கு. இப்ப இந்த பிரச்சனை நம்ம ரஜினி அவங்கள சம்பந்தப்பட்டு வருதுன்னும் போது யார் செலவு பண்றது?
பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த 5
அந்த புவனான்ற திருநங்கை தான் செலவு பண்ணணும். அவங்க தான் நீயே வேணான்றாங்களே, பாரதி நகர் ரஜினி அவர்களே எனக்கு வேண்டாம்.
இல்ல, இவங்க வேண்டான்னு சொல்றதுக்கு முன்னாடி அவங்க வேண்டாம், எனக்கு பொண்ணே வேண்டாம், பேத்தியே வேண்டாம்னு ரஜினி அம்மா வேண்டான்னு சொன்னதா அந்த ஆடியோல சொல்றாங்கல்ல மேம்.
ஆமா, அதாவது அவங்க என்ன சொல்றாங்கன்னு நம்ம நல்லா தெளிவா கவனிக்கணும். நீங்க அந்த ஆடியோ போடுங்க, வேணும்னா நான் திருப்பவும் வேற ஒரு ரெக்கார்டு கூட வைக்கிறேன். அவங்க என்ன சொல்றாங்கன்னா,
அம்மா அட்டை உரிகிற மாதிரி உறிஞ்சிட்டு எங்களை தூக்கி போட்டாமா இந்த பாரதி நகர் இருக்கிற ரஜினி அம்மா. சாலாத்திங்க கஷ்டம் உழைப்பு எல்லாம் புடிங்கின்னு இன்னைக்கு ஒன்னும் இல்லாத எங்களை நிப்பாட்டிட்டாமா.
கேட்டீங்களா என்ன சொல்றாங்க?
அட்டைய உரியிற மாதிரி உறிஞ்சிட்டு அப்படின்னா எவ்வளவு சுரண்டி இருப்பாங்க அப்படின்றது புரியுது.
அட்டை உரியிற மாதிரி உறிஞ்சிட்டு எங்க உழைப்பு எங்க கஷ்டம் எல்லாத்தையும் புடுங்கிட்டு இன்னைக்கு எங்களை வேணான்னு தூக்கி போட்டாங்க. இவங்க முன்னாடி ஒரு வீடியோல சொல்றாங்க, அதுவும் நான் இதுல போடுறேன். என்ன சொன்னாங்க, 15-20 வருஷமா இவங்க கூட இருக்கோம். இன்னைக்கு இவங்களுக்கு ஒரு 35 வயசுன்னு வச்சுக்கோங்க. 15 வருஷத்துக்கு முன்னாடி இவங்களுக்கு என்ன வயசு? 20 வயசு. எவ்வளவு அந்த இளமை காலத்துல இளமை பருவத்துல எவ்வளவு சம்பாரிச்சிருப்பாங்க, அப்ப இவங்க எவ்வளவு புடுங்கி இருப்பாங்க. இன்னைக்கு 35 வயசு, கிட்டத்தட்ட ஒரு ஆன்டி ரேஞ்சுக்கு வந்துட்டாங்க. இதுக்கு மேல இவங்களால சம்பாதிக்க முடியல. அப்ப இவங்களால சல்லி பைசா பிரயோஜனம் கிடையாது. இது இருந்தானா இல்லைன்னா என்ன, தேவையில்ல போங்க, தோர்த்திட்டாங்க. இப்போ இளமை காலத்துல இருந்து நான் சம்பாரிச்சு எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து உங்களுக்கு கொட்டிட்டேனே, கொட்டி அழிச்சிட்டேனே, இதுக்கு மேல என்ன பாத்துக்கிறதுக்கே எனக்கு வருமானம் கிடையாது, நான் என்ன பண்ணட்டும்? அந்த ஒரு ஆதங்கம், அந்த ஒரு கோபம், அந்த ஒரு ஆவேசத்தை தான் அவங்க வெளிக்காட்டியிருக்காங்க.
இல்ல, எதற்காக இவங்க கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணத்தை எடுத்துட்டு வந்து அவங்க கிட்ட கொட்டணும் மேம்?
அந்த வயசுல எல்லாருமே வந்து தன்னை வந்து ஒரு பெண்ணா மாத்திக்க, நம்ம வந்து முழு பெண்ணா ஆகணும், மார்பகங்கள் வைக்கணும், சர்ஜரி பண்ணணும், சிலிக்கான் வைக்கணும், பாடி ஸ்ட்ரக்சர் வேணும், முடி வேணும், இதெல்லாம் வேணும் போது நமக்கு ஒரு திருநங்கையோட அடைக்கலம் கண்டிப்பா தேவை. பெத்த தாய் போல இந்த திருநங்கை தாய் நம்மள பாத்துப்பாங்கன்னு வந்து நுழைஞ்சிட்டாங்க. அது வேற உலகம். பெத்த தாயோட வாழ்றது ஒரு உலகம், திருநங்கைகள்ல இது ஒரு உலகம். அங்க வாழ்ந்த வாழ்க்கை போல நம்மளுக்கு இங்கேயும் ஃப்ரீடம் கிடைக்குங்க. நம்ம பெண்ணாவே வாழலாம் இந்த உலகத்துக்கு வராங்க. இங்க வந்ததுக்கு அப்புறம் தானே தெரியுது. வந்தப்ப என்ன சொல்லுவாங்க, எனக்கு டெய்லி இவ்வளவு கொடு, இதெல்லாம் நான் ஏற்கனவே நிறைய பேசியிருக்கேன், அதனால பேசிட்டு திருப்பி பேச விரும்பல. இவ்வளவு கொடு, நான் உன்னை இதை வைக்கிறேன்மா, சிலிக்கான் வைக்கிறேன், ஜெல்லி பால் வைக்கிறேன், சால்ட் வாட்டர் வைக்கிறேன், உனக்கு நான் பாடி ஷேப் வர வைக்கிறேன், குடல் ஆப்ரேஷன் பண்றேன், அதை பண்றேன் இதை பண்றேன்னு சொல்லி கொடுங்கிறது. கடைசியில எல்லாம் இப்பதாம்மா கூகுள்ல போட்டா எல்லா கதையுமே தெரியுதுமா. அதுல இப்பதான் டெக்னாலஜி. ஒரு 10-20 வருஷத்துக்கு முன்னாடி எதுவுமே தெரியாது. அப்ப இந்த இவங்க சொல்றது என்ன, குரு அம்மான்றவங்க சொல்றது என்னமா அதுதானே தெரியும். ஆனா இந்த 10-15 வருஷத்துக்கு முன்னாடி உறவுகள் தான் நிறைய இருந்துச்சு, பாசம் தான் நிறைய இருந்துச்சு, பந்தம் தான் நிறைய இருந்துச்சு. இப்போ ஒரு 50 பேர் இருக்காங்கன்னா அதுல ஒரு 10 பேர் இந்த மாதிரி அராஜகம் பிடிச்சவங்க, 10 பேர் இந்த மாதிரி ஊரை ஏமாத்தினவங்க. எல்லாருமே கிடையாது. எல்லாருமே பாசத்தினால பாசத்துலதான் வளர்ந்தேன், அதுலதான் வளர்ந்தேன். எனக்கு இன்னைக்குமே எனக்கு அதுதான் துடிக்குது. இன்னைக்கு வந்து நாங்க நண்டாயா பரிவார்ல மடி தான் கட்டுறோம், ரீத்து கிடையாது. புரியுதுங்களா? மடினா என்ன? உறவு. அம்மா, பொண்ணு, பேத்தி, மாமியார், மருமகள், நாத்தனார், கோந்தனார், இந்த மாதிரியான உறவுகள். அதுதான் எனக்கு அப்போ என்ன நான் கத்துக்கிட்டேன்னா அதுதான் இப்ப செய்யறேன். இந்த பாதியில வந்தவங்க தான் பணத்து மேல மோகம் கொண்டவங்க தான் ரீத்து. சென்னையில ரீத்து ரிவாஜின்னு இவங்க கொண்டு போறாங்க. இது புல் அண்ட் புல் பணம். இங்க பாசத்துக்கு இடம் கிடையாது, பந்தத்துக்கு இடம் கிடையாது, உறவுக்கு இடம் கிடையாது. பணம் இருக்கா நீ என் பக்கத்துல உட்காரலாம், பணம் இல்லையா என் காலு கீழே உட்காந்து என் கட்டை விரல உடச்சு விட்டுனீரு, சுண்டி விட்டுனீருன்னுவாங்க. இதுதான் இவங்களுடைய இது, இதுதான் நடக்குது. அப்ப அந்த பாப்பா வந்து அதான் சொல்றாங்க.
இப்போ இதுல இன்னொரு ஆடியோல பாத்தீங்கன்னா இதுக்கு விஸ்வா தான் முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாங்களே மேம்.
இதுக்கு உடந்த விஸ்வாதாமா. இப்போ சொல்றேன், எல்லாத்துக்கும் காரணம் விஸ்வா தான். உடனே குரூப்புங்களை பிளாக் பண்றா. ரஜினிமா விஷயம் ஒண்ணு பேச வந்தா பிளாக் பண்றா. இவ்வளோ வருஷமா, இந்த 30 வருஷமா அவ நாங்க இருக்கிறோம், இன்னைக்கு நடுத்தர்ல நிக்கிறோம்.
விஸ்வாக்கும் இந்த ரஜினி அம்மா பிரச்சனைக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு?
அதாவதுமா விஸ்வான்றவங்க வந்து இப்ப புதுசா வந்து வீடு கட்டியிருக்காங்க. ஏதோ ஒரு 70-80 லட்சத்துக்கு குறைஞ்ச அமௌண்டாமா, அது கூட எனக்கு அவங்க சொல்லியிருக்காங்கம்மா.
80 லட்சம் குறைந்த அமௌண்ட்.
நான் சின்னதா தான் கட்டியிருக்கேன், ஒரு 70-80 லட்சத்துக்கு ஒரு வீடு அந்த மதுரவாயல் சைட்ல. அதுக்கு வந்து இப்போ ஒரு 4 நாள் முன்னாடி ஒரு பால் காய்ச்சல் வச்சாங்க திருத்தணியில. அப்போ இந்த விஸ்வாக்கு வந்து நிறைய பேர் பேனு பேனு எல்லாம் பண்ணுவாங்க. பேனு பேனுன்னா அக்கா தங்கச்சி உறவு, அது ஒரு ரிசான்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரியான உறவுகள்ல மொய் சீருன்னு ஒண்ணு இருக்கு. அந்த ஒரு சீரெல்லாம் கலெக்ட் பண்ணணும். நிறைய பேர் வந்து நிறைய விஷயங்களை பாதிச்சு இந்த ஸ்கீம்ல இருந்து விலகிலாம் இருந்திருக்காங்க. ஸோ இவ வந்து கலெக்ட் பண்ணணும் அப்படின்ட்டு இப்ப என்ன பண்றாங்கன்னா, இடமே வீடே கட்டலைன்னா கூட இடம் வச்சுட்டு கூட அந்த இடத்தின் பேர்ல நான் வீடு பால் காசுறேன்னு சொல்லி மொய் சீர்வாங்க. இதுக்கு பேர் வந்து வீடு பால் காசுறது ஒரு இவங்க சொல்லிக்கிறது. ஆனா வந்து முறைன்னு பார்த்தாக்கா, முறைன்றதை விட சொல்லணும்னா மொய் சீரு, மொய் வாங்குற ஃபங்க்ஷன் இது இந்த விஸ்வா பண்றது. மத்தவங்க யாரையும் நான் சொல்லுங்க, யாரையும் என் மேல கோவப்படாதீங்க, மனசு கஷ்டப்படாதீங்க, விஸ்வாவை மட்டும்தான் சொல்றேன். மொய் சீர் ஒண்ணு இப்ப பண்ணாரு அங்க விஸ்வான்றவங்க, பண்ணி அந்த மொய்யெல்லாம் கலெக்ட் பண்ணாங்க. அப்போ விஸ்வா வந்து ரஜினிக்கு பொண்ணு. யாரு? விஸ்வா வந்து ரஜினிக்கு பொண்ணு. இந்த பிரச்சனை எப்ப நடந்திருக்கு? இப்போ ஒரு 2-3 நாள் முன்னாடி. விஸ்வா பால் காசுந்து எப்போ ஒரு 4-5 நாள் முன்னாடி. அப்போ இந்த விஸ்வாவோட மொய் சீர்ல இந்த திருநங்கைகள் போயிட்டு சீர் செஞ்சிருக்க மாட்டாங்க. ஏன்னா இவங்க கிட்ட பொருளாதாரம் இருந்திருக்காது. ஏன்னா எல்லாத்தையும் அழிச்சிட்டு இன்னைக்கு ஒண்ணுமே இல்லாம இருக்கிறாங்க. இவங்க போய் என்ன செய்ய முடியும் சொல்லுங்க? இவங்க வீடுன்னு ஒண்ணு இருந்தா தானம்மா அதுக்கு வெளியில கூட தோரணம் கட்ட முடியும். இன்னைக்கு வெள்ளி விற்கிற விலை என்னம்மா? இவங்களுக்கெல்லாம் 1/4 கிலோ அரை கிலோல வந்து வெள்ளி தோரணம் கட்டணும். இதெல்லாம் போட்டிருப்பாங்க. ஏன்னா இவ்வளோ ரஜினிக்கு பொண்ணு, விஸ்வாவும் ரஜினிக்கு பொண்ணு. அப்ப இவங்க சீரெல்லாம் செய்யணும். இவங்க கூட ஒரு 10-20 திருநங்கைகள் இருந்தாங்க. அப்ப எல்லாம் செய்யணும். அந்த மொய் சீர், அந்த வெள்ளி தோரணம் கட்டணும், பணம் இறைக்கணும், அவங்களுக்கு பட்டு புடவைகள் கொடுக்கணும், ஏதோ சிக்கான்வாங்க, சிக்கானா கோல்டு இது கொடுக்கணும், வெள்ளி காயினுங்க இறைப்பாங்க, இதெல்லாம் செய்யணும். இவங்க கிட்ட ஈர்ப்பு இல்லை, இவங்களுக்கு வருமானம் இல்லை, இவங்களால செய்ய முடியல. அதற்காக ஏற்பட்டிருக்கும் இந்த பிரச்சனை ஏற்பட்டு இன்னைக்கு ஒரு பூதகணமா வெடிச்சு வெளியே வந்திருக்கு. வெளியே வந்து அவங்க எங்களுக்கு நாயக்கு சிஸ்டம் வேண்டாம், அந்த வீடியோ வந்து நீங்க ஃபுல்லாவே போடுங்க, எங்களுக்கு நாயக்கு சிஸ்டம் வேண்டாம்.
ஏம்மா பாரதியார்காரம்மா பாம்படுத்தியம்மா, உன்ன மாதிரி நீங்க கிடையாதும்மா. பழைய குருவா இருக்கும்போது நாங்க ஒரு போன் போட்டாக்கா உடனே எடுப்பீங்க. இப்போ நீங்க அப்படி கிடையாது. ஏன்னா நீங்க நாயக்கு இல்லம்மா, இப்போ நீங்க எடுக்கிறது கிடையாது. என்ன நாங்க போன் போட்டாக்கா அங்கே இருக்கிறாங்க, இங்கே இருக்கிறாங்க, குளிக்கிறாங்க, கொள்றாங்க வழியா. ரெண்டாவது நீங்க எங்களுக்கு ஒரு போன் பண்ணி கூட என்ன மகளேன்னு கேட்கறது கிடையாது. முன்ன நாயக்கன் முன்ன இருக்கிற குருவெல்லாம் கேட்டிருப்பீங்க. இப்போ நீங்க நாயக்கானதுலேருந்து எங்களுக்கு நீங்க கேட்கறது கிடையாது. எங்களுக்கு நாயக்கு வேணாமா. பழைய குருவா இருந்தாக்கா நாங்கள் கேட்குற எங்களுக்கு நாயக்கு வேணாம். என் சேலாத்திகளோடு நான் வாழ்ந்துக்கிறேம்மா.
வேற வீட்டுல இருந்து வந்தவங்க எல்லாம் இன்னைக்கு எப்படி எப்படி இருக்கிறாங்கன்னு நான் சொல்ல தேவையில்லம்மா, உங்களுக்கு தெரியும். நான் இன்னைக்கும் இதே மூணாவதாம உக்காந்துக்கிறேன். என்னை உட்கார வச்சுதான் நீ பார்த்துருக்கிற. என் சாலாத்திங்களை வச்சு இனி நான் எப்படி வாழணுமோ நான் வாழ்ந்துக்கிறேன். எனக்கு நாய்க்கு வேணாம், ரிஸ்தா வேணாம், ரிவாஜ் வேணாம். பழைய பழுக்கிற குரு சாலா என் நாச்சாலாம் வச்சு அச்சாபுரா இது வரைக்கும் நான் எப்படி பார்த்தேனோ இனியும் நான் பார்த்து என் சாலாத்தைய என் பரவாயில்ல நான் பராச்சிக்கிறேமா. எனக்கு யாரும் வேணாமா. என் வீட்டு பொட்டுங்க யார் வந்தாலும் போட்டுக்கோ. ஆனா யார் வீட்டு பொட்டுங்க வந்தாலும் நானும் போடுவேன். நானும் பைசா கொடுக்க மாட்டேன், நீங்களும் பைசா கொடுக்காதீங்க.
ஏம்மா எங்களுக்கு நாயக் சிஸ்டம் வேணாம்மா. எங்களுக்கு நாயக் சிஸ்டமே வேணாம். எங்களுக்கு வேணாம் நாயக் சிஸ்டம். எங்களுக்கு நாயக் சிஸ்டம் வேணாம்மா. எங்களுக்கு யாருக்குமே வேணாம்மா நாயக் சிஸ்டம் வேணாம்மா. நாங்க எவ்வளோ எப்படோ என் குருவோட முடிச்சுக்கிறோம்மா. எங்களுக்கு வேணாம்மா.
என் சாலாத்தியோடு நான் முடிச்சுக்கிறேமா. இனி என் பரவாயில்ல எப்படி படாய்க்கிறோமோ என் பரவாயில்ல நான் படாச்சிக்கிறேமா. எனக்கு தேவை கிடையாதுமா.
எங்களுக்கு வேணாம்மா நாயக் சிஸ்டம். எங்களுக்கு வேணாம்மா. எங்களுக்கு யாருக்குமே வேணாம் நாயக் சிஸ்டம்.
நாய நீதி இல்லாத ஒரு நாய்க்கு சிஸ்டம் எங்களுக்கு தேவையே கிடையாதுமா.
ஆமா, குருவை மதிக்காதவங்க எங்களுக்கு தேவையில்ல.
தேவையே கிடையாது. ஒரு நாய நீதியோட நடக்கிறதா இருந்தா நாயக்கு
அதுதான்
ஏம்மா எங்களுக்கே ஒரு கஷ்டம், எங்க போய் சொல்லுவோம்?
சிஸ்டத்தை நாங்க இருக்கிறோம். எங்களை அச்சா குறா பார்த்து என் குரு இன்னைக்கு பொம்பளையா உட்கார வச்சுக்கிறாங்க அந்த சேலநாத்திங்கள.
எங்க போய் சொல்லுவோம்? ஒரு நாயக்கு நீங்க போன் எடுக்க மாட்டீங்க, எங்க போய் சொல்றது? நாங்க
முடிச்சுக்கிறோம். என் குரு மதிப்பு
ஒரு போன் அடிக்கிறோம், போன் எடுக்க மாட்டீங்க நாய்க்கு. எங்களுக்கு ஒரு கஷ்டமா, எங்க போய் சொல்றது அப்போ?
எனக்கு வேணாம்மா. இவ்வளவு காலம் என் சேலாத்திங்களை வச்சு எனக்கு பார்க்க தெரியும்.
ஆமா,
நான் சேலாத்திங்களோடு நான் வாழ்ந்துக்கிறேம்மா.
ஏம்மா எங்களுக்கு வேணாமா நாய்க்கு சிஸ்டம், எங்களுக்கு வேணாமா, எங்களுக்கு வேணாம்.
நேத்து காத்தால மொழிச்ச காளான்னு,
இதே ரஜினி அம்மா பழைய மாமியாரா இருந்தா வரட்டுமா, நாங்க ஏத்துக்கிறோம்.
வரட்டும். என் குருக்கு மரியாதை கொடுக்கட்டும்.
எங்களுக்கு வேணாம் நாயக்கா, எங்களுக்கு வேணாமா.
என் குருக்கு மரியாதை தந்தா தான் நாங்க இருப்போம். இல்லை அப்படியே படிக்க எங்களுக்கு தேவை கிடையாது.
நேத்து காத்தால மொழிச்ச காளான் கிடையாதும்மா. என் குரு 5 ரூபா போட்டவங்க சுயம்பு காவாங்கர்ல சுயம்பா நின்னாங்க.
அதே காவாங்க கொடி எடுத்து
எங்க அம்மா
இதே காவாங்கல்ல
பறந்து
சுயம்புனாங்க.
என் சாலாத்துகளோடு நான் வாழ்ந்துக்கிறேம்மா.
எங்களுக்கு வேணாமா, யாரும் எங்களுக்கு பட்டி போட தேவையில்ல, எங்களுக்கு யாரும் பாய்தா கொடுக்க தேவையில்ல, எங்களுக்கு யாரும் எதுவும் பார்க்க தேவையில்லம்மா.
என் சாலாத்துல வாழ்ந்துக்கிறேன். எந்த பொட்டை வந்தாலும் நான் போட்டுப்பேன்.
என் குரு வழியில நாங்க போய்க்கிறோம், எங்க குரு வழியிலே நாங்க ஆயிக்கிறோம்.
என் பொட்டைகளை யார் வந்தாலும் நீங்க போட்டுக்க. நீங்களும் பைசா கொடுக்காதீங்க, நானும் பைசா கொடுக்க மாட்டேன். போட்டுக்க. யார் வந்தாலும் நானும் போடுவேன், போடுவேன்.
ஏம்மா இதுக்கப்புறம் எந்த பொட்டை வந்தாலும் நாங்க சேர்த்து பிடிப்போம்மா. அதே மாதிரி எந்த பொட்டைக்கு எங்க வீட்டுல இருந்து போனாலும் நாங்க பைசா கேட்க மாட்டோமா.
கேட்க மாட்டோம்.
போறவங்க போட்டோம், வரவங்களும் நாங்க சேர்த்து பிடிப்போம்மா.
எந்த பொட்டை வந்தாலும் நாங்க பைசா கொடுக்க மாட்டோம்.
நாங்க எங்களுக்கு எங்க குரு போதுமா, எங்களுக்கு எங்க குரு போதும், நாங்க வாழ்ந்துக்கிறோம்.
நீ தனிச்சு நாங்க வாழ்ந்துக்கிறோம்மா, தனிச்சு நாங்க வாழ்ந்துக்கிறோம். ஏய், என்னடா சொல்றீங்க?
நாங்க எங்களோட உறவுகளோட நாங்க வாழ்ந்துக்கிறோம். நாங்க பழைய உறவு நல்லா பாருங்க, அதுல எங்க நண்டாயா உறவு சொல்லுவாங்க. நாங்க பழைய உறவு அம்மா பொண்ணு மடியிலேயே நாங்க வாழ்ந்துக்கிறோம், எங்களுக்கு இந்த நாயக்கு சிஸ்டமே வேண்டான்றாங்க. அப்ப பாத்துக்கோங்க, எங்க தாதி நண்டாயா ஒவ்வொருத்தர் மனசுலயும் புகுந்து ஒரு ஒருத்தரையும் மாத்துறாங்க. இதெல்லாம் எனக்கு பெருமையா இருக்கு, அவ்வளவுதான் சொல்ல முடியும். இது போல நிறைய விஷயங்கள் வந்து இந்த பணத்தால் ஏற்படக்கூடிய பிரச்சனை மட்டுமே தான்மா இது. இந்த ரஜினிக்கும் இவங்களுக்கும் நடந்திருக்கிற விஷயம்.
திருநங்கை
இதுல நான் சொல்ல வந்ததே மெயின் இதுதான், மறந்துட்டேன். இதுல வந்து விஸ்வா வந்து மொய் வரலையே, நம்ம நிறைய கணக்கு போட்டு வச்சிருப்பாரு. நிறைய 70-80 லட்சத்துக்கு வீடு கட்டியிருக்காருனாக்கா அப்புறம் மொய் எவ்வளவு வரணும் கணக்கு, அந்த மொய் வரலையேன்றதுனால விஸ்வா வந்து சில குட்டி கலகங்கள், குட்டியில பெரிய கலகமே கூட பண்ணிருக்கலாம். பண்ணி நிறைய சிண்டு முண்டி வேலைகள்லாம் பார்த்து நிறைய நண்டு சுண்டுகளெல்லாம் புடிச்சு போட்டு கொதிக்க விட்டு ஆவி வர வச்சு ரசமா ஆக்கி அதை சூப்பா கொடுத்திருப்பாரு. ரஜினி குடிச்சிட்டு தெம்பா பேசியிருப்பாரு. இதுதான் நடந்திருக்கும். இது அனைத்துமே ரொம்ப ராஜதந்திரமா பயன்படுத்தக்கூடியவதான் இந்த விஸ்வா. இந்த விஸ்வா, இந்த வெள்ளையெல்லாம் இவங்கெல்லாம் ஒரே ஒரு குட்டையில விழுந்த மட்டைகள். இவங்கெல்லாம் இப்படிதான் இருப்பாங்க. இந்த விஸ்வாவோட கண்டென்ட்டுமே வந்து நம்ம கிட்ட இருக்கு. இன்னும் ஒரு 2-3 பிரச்சனைகள்லாம் என்கிட்ட வந்திருக்கு. எனக்கு கொஞ்சம் இப்ப டைம் இல்லை, அதனால நான் அதை பத்தி போடாம இருக்கேன். விரைவில் போட்டுருவோம் விஸ்வாவுடையது.
திருநங்கை ரஜினி அம்மாவால பாதிக்கப்பட்ட திருநங்கைகள் குறித்தும் உங்க சமூகத்துல நடக்கக்கூடிய முக்கிய பிரச்சனை குறித்தும் நேரம் ஒதுக்கி பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி மேம்.
ரொம்ப நன்றிமா.
இப்போ இந்த vyasarpadi பகுதியை சேர்ந்த திருநங்கை ரஜினி அம்மாவால எவ்வளவு திருநங்கைகள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம். இந்த பிரச்சனைகளெல்லாம் அடிப்படையா வைத்து உங்க திருநங்கை சமூகத்துக்கு நீங்க என்ன கருத்துக்களை சொல்ல விரும்புறீங்க மேம்?
அதாவது கருத்துக்கள்னு சொல்றதுக்கு இதுல ஒண்ணும் இல்லம்மா. ஏன்னா எல்லாருக்குமே எல்லாமே தெரியும். திருநங்கை மக்களுக்கு வந்து நான் புதுசா சொல்றதுக்கு எதுவுமே இல்லை. எல்லார் மனசுலயுமே வலின்றது ஒண்ணு இருக்கு. யாருமே வலி இல்லாம எல்லாம் சென்னை மக்கள் வாழல. அதனால எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயத்த தான் நான் மறுபடியும் சொல்ல போறேன். என்னன்னு பாத்தீங்கன்னா, கடந்த 1.5 வருஷமா நான் இந்த பிரச்சனையை சொல்லும் போது நிறைய பேர் வந்து பொய், மந்த்ரா சொல்றது பொய்னாங்க. ஒரு 100க்கு ஒரு 10% சொன்னாங்க. ஆனா 90% மந்த்ரா சொல்வது உண்மை, மந்த்ரா சொல்றது அத்தனையும் உண்மை, மந்த்ரா அயன் லேடி, மந்த்ரா ஒரு இரும்பு மணி, இப்ப நிறைய பேர் என்னை பாராட்டவும் செஞ்சாங்க. இன்னைக்கு நம்ம திருநங்கை மக்கள் வந்து நிறைய பேரு ஃப்ரீடமா சுதந்திரமா, நம்ம சுதந்திர நாட்டுல இப்பதான் திருநங்கைகளுக்கு சுதந்திரம் கிடைச்சதுன்னா அது மந்த்ராவாலன்ற மாதிரி எல்லாம் பேர்கள் வந்துச்சு. அந்த மாதிரி எல்லாம் கூட பேச்சுக்கள் வந்தது. இதுக்காக நான் என்ன சொல்றேன்னா, கடந்த 1.5 வருஷம் முன்னாடி நான் சொன்னது அத்தனையும் உண்மைன்றதுக்கு ரஜினி கூட பயணம் பண்ண அவங்களோட மகளே வந்து இப்ப பாதிக்கப்பட்டு பேசியிருக்காங்க. இதை விட வேற என்ன நான் ப்ரூஃப் வந்து நம்ம திருநங்கை மக்களுக்கும் பொதுமக்களுக்கும் காவல்துறைக்கும் நான் கொடுக்கணும்? அவங்க சம்பந்தப்பட்டவங்களே சொல்றாங்க, நாங்க வந்து அட்டை போல எங்களை உறிஞ்சிட்டாங்க, எங்க கஷ்டத்தெல்லாம் புடுங்கிட்டாங்க, எங்க வருமானத்தெல்லாம் அழிச்சிட்டாங்க, எங்க வேர்வைகள் எல்லாம் நாங்க கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி சம்பாரிச்ச பணத்தெல்லாம் அட்டை போல உறிஞ்சி எடுத்துட்டாங்க. இன்னைக்கு எங்க கிட்ட ஒரு ரூபாய் கிடையாது, நாங்க செல்லாத பைசாவாயிட்டோம், இன்னைக்கு நாங்க நடுத்தெருல நிக்கிறோன்றதுனால எங்களை தூக்கி எறியப்பட்டாங்க அப்படின்னு சொல்லும் போது அப்ப அன்னைக்கு நான் சொன்னது அத்தனையுமே உண்மைதானே? உண்மைதானே? நான் வந்து ஆன்மீகத்துல சம்பாதிக்கிறேன், நான் வந்து கோவில்ல சம்பாதிக்கிறேன், ஒரு டோக்கனுக்கு 300 ரூபாய் வாங்குறேன், அதன் மூலியமா தான் நான் வளர்ந்து வந்தேன், நான் கீரை வித்தேன், டீ வித்தேன், இளநீர் வித்தேன், மீன் கூட தூக்குனேன், இது மூலியமா தான் நான் சம்பாதிக்கிறேன்னு சொன்னது அத்தனையும் பொய் தானே? சொல்லுங்க. யாரோ ஒரு திருநங்கை வந்து சொல்றாங்கன்னா பரவாயில்ல, உங்க கூடயே 15-20 வருஷம் வாழ்ந்து பயணம் பண்ண திருநங்கை அவங்க சொல்றாங்கன்னும் போது இதை விட வேற என்ன ப்ரூஃப் வேணும் நம்ம மக்களுக்கு? இதை தான் நான் ஒரு நல்ல மிகப்பெரிய ஒரு எவிடன்ஸா வந்து நான் காட்டியிருக்கேன். அதாவது இந்த நாட்களுக்காக நான் காத்துட்டு இருந்தேன். ஏன்னா அந்நிய வேகத்துல அந்நிய சூட்ல நம்ம யார்கிட்ட எது பேசினாலுமே இவங்க காதுகளுக்கு போகும், நம்மளுக்கு கரெக்டான ஒரு உண்மையான ஒரு சம்பவம் தெரியாது அப்படின்றதுனால கிடைக்காது அப்படின்றதுனால வெயிட் பண்ணேன். இப்ப பாருங்க, காலங்கள் அனைத்துக்குமே பதில் சொல்லுது. இந்த பிரபஞ்சம் வந்து சும்மா கிடையாது. நம்ம எதை விதைக்கிறோமோ அதை திருப்பி நமக்கு அது காட்டும், நம்ம எதை காட்டுறோமோ அதை காட்டும் அப்படின்றது உண்மைன்றதுக்கு இதுவே ஒரு உதாரணமா நான் வந்து என் திருநங்கை மக்களுக்குமே சரி, பொதுமக்களுக்குமே சரி, காவல்துறைக்குமே சரி, எல்லாருக்குமே வந்து இதை நான் தெரிவிச்சுக்கிறேமா. இனி வரும் காலகட்டங்கள்ல நம்ம திருநங்கை மக்கள் அனைவருமே வந்து உஷாரா இருங்க. சென்னையில இருக்கக்கூடிய இந்த 19 முன்னாள் நாயக்குகளை நம்பி ஏமாறாதீங்க. உங்களோட உடைமைகளையும் நகைகளையும் பணத்தையும் உங்களோட உடலையும் உங்களோட உழைப்புகளையுமே வீணாக்காதீங்க. இனிமேலாவது உஷாரா இருங்கள் திருநங்கை மக்களே. இதை தான் நான் வந்து திருநங்கைகளுக்கு சொல்ல விரும்புறேன். இதே மக்கள் இன்னைக்கு வந்து வீடியோ கொடுத்துருக்காங்க, ரெக்கார்டு போட்டிருக்காங்க. இதே மக்கள் தான் அன்னைக்கு ரஜினி நல்லவள், ரஜினி நல்லவள்னு கமிஷன் ஆபீஸ் முன்னாடி நின்று கொடி பிடிச்சாங்க. சரிங்களா? இவங்களே தான் வந்துட்டு ரஜினிக்காக எல்லாம் வந்து நிறைய பேர் வந்து அந்த கமிஷன் ஆபீஸ் முன்னாடி ஒரு 2000 3000 பேர் பிறண்டு வந்தாங்க. ஏன்னா அந்நிய காலகட்டத்துக்கு என்ன நடந்ததுன்னு பாத்தீங்கன்னா, ரஜினி வந்து என்ன சொல்லியிருக்காங்க, ரஜினி, இந்த வெள்ளை பானு, என்னோட முன்னாள் வீட்டுக்காரர் இன்பா, இவங்க எல்லாருமே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மந்த்ரா வந்து மீடியா மூலியமா திருநங்கைகளோட வாழ்வாதாரத்தை அழிச்சிட்டா, இனிமேல் திருநங்கைகள் வந்து யாசகம் கேட்டா காசு கொடுக்காதீங்க, திருநங்கை பாலியல் தொழிலுக்கு போனா ரிமாண்ட் பண்ணுங்க, கையில இரும்பு சங்கிலியை மாட்டுங்கன்னு சொல்லி காவல்துறைக்கு வந்து ரெக்வஸ்ட் வச்சிருக்கா. இதை வந்து நம்ம எதிர்த்து நம்ம கமிஷனர் ஆபீஸ் முன்னாடி ஒரு போராட்டம் நடத்தும்ன்ற மாதிரி ஒரு தவறான புரிதலை வந்து நம்ம திருநங்கை மக்கள் மூளையில செலுத்தி இவங்க எல்லாருமே அழைக்கப்பட்டது.
ஆனா நீங்க அது போன்ற ஒரு கருத்தை முன்வைக்கவே இல்லை.
அந்த மாதிரி ஒரு சம்பவமே நடக்கல. இவங்களுக்கு ஒரு படபலம் வேணும்ன்றதுக்காக சும்மா கூப்பிட்டா இந்த மாதிரி மந்த்ராக்கு ஆப்போசிட்டா நம்ம ஒரு போராட்டம் பண்ண போறோம், ஆனா யாரும் வரமாட்டாங்க. ஏன்னா எல்லாருக்குள்ளயுமே அந்த வலி இருக்கு இல்லையா?
மேலுக்கு வரேன்னு சொல்லிட்டு அத்தனை நாள் வரமாட்டாங்க. சோ இவங்களோட வாழ்வாதாரம் பாதிக்குது, இவங்களோட வருமானத்தை மந்த்ரா முடக்கிறான்னா வருமானம் எல்லாருக்கும் தேவையில்லம்மா. சோ அதுக்காக வந்துதான் ஆகணும். அப்படி சொல்லி கூட்டிய கூட்டம் தான் அந்த கமிஷனர் ஆபீஸ் வாசல் முன்னாடி நிறுத்தின கூட்டம். யாருமே வந்து மன ரீதியா மனசளவுல மன விருப்பத்தோட வந்த கூட்டம் அது கிடையாது. இப்போ ஒவ்வொருத்தரோட இந்த நாய்க்கு முன்னாள் நாயக்கர்களோட ஒவ்வொருத்தரோட முகத்திரையும் கிழிக்கப்பட்டு வந்து கொண்டே இருக்கிறது. அதுல இப்ப 2-3 நாயக்கங்களது வந்தது. இப்ப இந்த வாரம் ரஜினியோட முகத்திரை கிழிக்கப்பட்டது. மக்கள் அனைவருமே பார்த்துக்கோங்க. அன்னைக்கு சொன்னதும் மந்த்ரா சொன்னதும் அத்தனையும் உண்மைதான், இன்னைக்கு சொல்றதும் உண்மைதான், இதுக்கப்புறம் நான் சொல்ல போறது அத்தனையுமே உண்மைதான். அடுத்து நம்ம ஒரு முக்கியமான ஒரு நபர், ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், சல்மா அவங்கள பத்தி நம்ம பேச போறோம்னு சொல்லிட்டு அடுத்த வாரம் கண்டிப்பா சல்மா அவங்களுடைய முகத்திரையை நம்ம கிழிக்க போறோம். அவங்க பத்தின மிக பயங்கரமான ஆடியோ வீடியோ தகவல்கள் எல்லாம் வந்து நம்ம சேனல் மந்த்ராவின் பார்வை மூலியமா வெளிவரப்போது. அனைவருமே பார்க்கறதுக்கு ரெடியா இருங்க.
இதே போன்ற திருநர் சமூகத்துல நடக்கக்கூடிய பல விஷயங்கள் குறித்தும் பிரச்சனைகள் குறித்தும் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம மந்த்ராவின் பார்வையில சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மேலும் எங்களுக்கு உங்களுடைய ஆதரவுகளை கொடுங்க. நன்றி.